ஸோ வழக்கம் போல் எப்பவும் ஒரே மாதிரி வெஜிடபிள் சூப்பு செய்யாமல் ரொம்ப ஹெல்த்தியான, உடம்புக்கு தெம்பான, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள இந்த மணத்தக்காளி சூப்பை கசப்பே இல்லாமல் 3 சீக்ரெட்டான டிப்ஸை ஃபாலோ பண்ணி தானே நான் இன்னைக்கு இந்த மணத்தக்காளி சூப்பு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த மணத்தக்காளி கீரைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நான் எங்கள் வீட்டில் உள்ள ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளி கீரைகளை தான் வந்து நான் பறித்தேன். இந்த மணத்தக்காளி வந்து எதுக்கு மணத்தக்காளின்னு பேர் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது மணிமணியாக பார்த்தீங்கன்னா தக்காளி வடிவில் குட்டி குட்டி பழங்களாக இதில் இருக்கும். அதனால தான் இதுக்கு மணத்தக்காளின்னு பேர் வந்துச்சு. இந்த மணத்தக்காளி சாப்பிட்றது மூலியமாக நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் உண்டு பண்ணும். அதே டைம் வந்து நோயை குணப்படுத்துகிற சக்தியும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மணத்தக்காளியில் பார்த்தீங்கன்னா சூப்பு, கடையல், கீரை இப்படி எக்கச்சக்கமாக வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிடலாம். வாயில புண்ணாக இருக்கட்டும், வெயில் காலத்தில் வயிற்றுல புண்ணாக இருக்கட்டும், எந்த புண்ணாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மணத்தக்காளியை வந்து அப்படியே அரைச்சு கூட ஜூஸாக குடிப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கசக்கும். ஸோ நம்ம இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பு வச்சு பசங்களுக்கு கொடுத்தா யார் தான் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு வாயில வந்து அதிகமாக புண்ணாக இருக்கட்டும், வயிற்று புண்ணாக இருக்கட்டும், அல்சர் ப்ராப்ளம் உள்ளவங்க மணத்தக்காளி சூப்பை வந்து டேஸ்ட்டாக வந்து வாரத்தில் 2 முறை எடுத்துக்கலாம்.
இந்த
இந்த சூப்பு செய்யும் போது நம்ம அதில் வந்து குட்டி குட்டி பழங்களாக இருக்கும் பாருங்க, அதெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணவே வேண்டாம், அப்படியே வச்சுக்கோங்க.
இந்த
அதே மாதிரி தண்டுகளும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதில் உள்ள குட்டி பூக்களும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா கட் பண்ணி இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ மணத்தக்காளியை வந்து நம்ம பறித்த உடனே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சாதாங்க அந்த டேஸ்ட் வரும். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எது வேணாலும் வச்சுட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகுளுந்தம்பருப்பும் ஜீரகமும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து 3 பச்சை மிளகாயை கீரி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வெடிச்சதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழைகள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி உரக்கல்ல தட்டி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது அதே மாதிரி 6-7 பூண்டு பல்லையும் வந்து உரக்கல்ல தட்டி சேருங்க. உரக்கல் இல்லாதவங்க அம்மியில் கூட நச்சு சேர்க்கலாம் சூப்பு. இந்த சூப்பு வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்கணும்னா நீங்கள் இந்த மெத்தடில் தான் செய்யணும். ஒரு தக்காளி பழத்தை முழுசாக போட்டுக்கலாம், ஒரு தக்காளி பழத்தை அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த மணத்தக்காளி கீரை வந்து சூப்பு ரொம்ப ரொம்ப மணக்க மணக்க இருக்கிறதுக்கான ஒரு கசப்பே இல்லாமல் டேஸ்ட்டாக செய்கிறதுக்கு ஒரு 3 சீக்ரெட்டான டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஸோ என்னன்றதை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். சில பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வதக்காமல் அப்படியே வந்து பருப்பில் கூட வேக வச்சிருவாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யவே செய்யாதுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிடணும். வதக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கீரை சூப்பு ருசியாக இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு டிப்ஸு. ஸோ ரெண்டாவது சீக்ரெட்டான டிப்ஸும் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நல்ல கீரை வதங்கினுச்சு. ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா நம்ம அரிசி களைஞ்சி அந்த மொதல் தண்ணியை எடுத்துட்டு நம்ம சாதத்துக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அரிசி களைஞ்சிட்டு சுத்தமான தண்ணியாக வந்து ஒரு 3 டம்ளர் எடுத்து இதோட ஆட் பண்ணுங்கள். அரிசி களைஞ்ச தண்ணியில் வைக்கிறது மூலியமாக மணத்தக்காளி சூப்பு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சூப்பாக இருக்க போதுங்க. அந்த அளவுக்கு ருசியும் அதிகமாக இருக்கும். ஸோ இது ரெண்டாவது சீக்ரெட்டான டிப்ஸு. ஸோ ஃபைனலான டிப்ஸ், இந்த சூப்பை வந்து இன்னமும் டேஸ்ட் கொடுக்கக்கூடிய அந்த சீக்ரெட் பொருள் என்னன்னு பார்ப்போம். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனில் மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து மிளகு ஜீரக பொடியும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வரும்போது ஃபைனலாக நம்ம பாசிப்பருப்பு கடையல், பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு ஒரு அரை கரண்டி இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் வைக்கக்கூடிய கமகமக்கிற இந்த ஹெல்த்தியான மணத்தக்காளி சூப்பை இனிமேல் வேண்டவே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ மணத்தக்காளியே பிடிக்காது, கசப்புத்தன்மை இருக்குன்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வந்து சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான 3 டிப்ஸை பயன்படுத்தி ஒரு ஹெல்த்தியான மணத்தக்காளி சூப்பு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.